அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளையும் தாண்டி நிறைய விஷயங்களை நம்ம அலச போகிறோம். ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பேசிட்டு போயிடலாம். குறிப்பாக அந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால் நம்ம எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம்ன்றது கண்கூடாக தெரிகிறது. அதுவும் இந்த வருடம் வந்து வெயிலினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். நண்பர் ஒருத்தர் வந்து ஏர்கூலர் கடை வச்சுருக்கிறாரு. ஏர்கூலர் கடையில் லாஸ்ட் டைம் வந்து சேல்ஸே ஆகலை. இந்த டைம் வந்து எந்த கம்பெனியுமே அவங்களால சேல்ஸ் கொடுக்க முடியல. டோட்டலாக அவ்வளோ முடிஞ்சு போச்சு. கம்பெனிக்கு ஆர்டர் போட்டால் அவ்வளோ இந்த வருஷத்தோட ப்ரொடக்ஷன் யூனிட் முடிஞ்சு போச்சு. நீங்கள் ஆர்டர் என்ன பண்ணுங்கள், வாங்கி நம்பரை நோட் பண்ணிக்கிட்டு அடுத்த வருஷத்துக்கு வேணால் நீங்கள் ஆர்டர் கொடுத்துருங்கன்ற அளவுக்கு ஹீட் வேவுங்க, ரொம்ப வெப்ப அலைகள் போட்டு தாக்கு தாக்குன்று தாக்கி கொண்டிருக்கிறது. நம்மளால் வெளியில் நடமாடவே முடியாத அளவுக்கு இருக்கிறது இல்லையா? இது இங்கே மட்டும் இல்லை, நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ பதிவுகளை பார்த்துருக்கோம். யூரோப் யூனியனில் தொடங்கி ஒவ்வொரு நாடுகளாக வெப்ப அலைகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக யூரோப் யூனியனில் எல்லா காடுகளும் எரிஞ்சே போச்சு. அது ஆல்மோஸ்ட் நிறைய காடுகள் பற்றி எரிந்த வீடியோ பதிவுலாம் நம்ம நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். அதையெல்லாம் தாண்டி இப்போ என்ன ஒரு முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, G20 நாடுகள், G20யில் இருக்கக்கூடிய மினிஸ்டர் லெவல், குறிப்பாக Brazil, Germany, Spain and South Africa, இவங்க வந்து சைனே பண்ணிட்டாங்க. எதற்காகனா நல்ல வெல்த்தி ரிச்சஸ்ட் மேன் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இருந்து 2% வந்து வெல்த் டேக்ஸ் அப்படின்னு இண்டிவிஜுவலாக போடுறாங்களாம். இந்த 2% வெல்த் டேக்ஸ் எதுக்காக அப்படின்னாங்கன்னா, பாவர்ட்டியையும் கிளைமேட் கிரைசிஸையும் வந்து தடுப்பதற்காக அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாவர்ட்டியும் கிளைமேட் கிரைசிஸையும் தடுப்பதற்காக அந்த ஃபண்டிங்கை ஒரு அமைப்பாக கிரியேட் பண்ணுறீங்க, கரெக்டு தான். பட் அதற்கு எப்படி நீங்கள் செலவு பண்ணுவீங்க? அங்கேயும் ஓடி வந்து இதெல்லாம் தடை செய்யப்பட்ட நாடுகள், இவங்களாம் வந்து வெஸ்டர்ன் நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணல, இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அங்கும் இரண்டாம் பட்சமாக ஏசிய நாடுகளை இரண்டாம் பட்சமாக தான் நீங்கள் பார்ப்பீங்க, மற்ற நாடுகளை தான் முதல் தர பட்சமாக பார்ப்பீங்கன்ற ஒரு ஆங்கிளுக்கு ஒரு உத்தரவாதம் என்ன இருக்கிறதுன்னு ஒன்று பார்க்கணும். நம்ம ஃபண்டிங் ரிசோர்ஸை எப்படி அவங்க செலவு பண்ணுவாங்கன்றதான் இதுவரை புரியாத புதிராக இருக்கிறது. அதனால தான் எல்லா நாடுகளும் ஃபண்டிங்கை போய் கொடுக்குறது என்ன யோசனை பண்ணுறாங்கன்னா, அதை நம்மளே இங்கே செலவு பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்ற ஒரு இன்னொரு ஆங்கிளில் கூட பார்த்துட்டு இருக்காங்க. அது எப்படி வகுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். 2% வெல்த்தி டேக்ஸ் வந்து ஒவ்வொரு நாடுகளும் பெரிய அளவுக்கு முன் வர வேண்டும், கிளைமேட் சேஞ்ச் கிரைசிஸையும் பாவர்ட்டியும் குறைக்கணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய முடிவுகள் எடுத்திருக்காங்க. இந்த முடிவுகள் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்லைனா 20 வருஷத்துக்கு மேலே அந்த உலகம் இருக்குமான்ற ஒரு கேள்விக்குறி வந்திருக்காங்க. வருஷத்துக்கு 2 டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இதை பற்றி பேசணும்னா நீங்கள் போர் ஆயிருவீங்க, ஒரு சிலர் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க பகல் நேரத்தில். ஏற்கனவே ஒரு சிலர் கண்டென்ட் போட்டுருக்கீங்க, உங்கள் வீடியோ பார்த்தா தான் இந்த பகல் நேரத்தில் கூட தூக்கம் வருதுன்னு சொல்லியிருக்கீங்கள. ஸோ அதை நான் ரொம்ப பவர்ஃபுல்லாக நினைக்கிறேன். நான் எத்தனை பேர் தூக்கம் இல்லாமல் தடுமாறுறாங்க, தூக்கமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களை நான் என்னுடைய வீடியோ தூங்க வைக்கிது அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. இது ரெண்டு ஆங்கிளில் நீங்கள் பார்க்கலாம். அந்த முதல் ஆங்கிளில் நான் பெருமையாக நினச்சிக்கிறேன். நான் இதுக்கு மேலே பேசணும்னா நீங்கள் தூங்கிடுவீங்க. நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
மொதல் செய்தி, நம்புறதும் நம்பாததும் உங்கள் பொறுப்புங்க, சொல்கிறது என்னுடைய கடமை, சரிங்களா? ஆனால் இந்த தகவல் நான் சொல்லி தான் ஆகணும். நீங்கள் நம்புறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்பாத இன்னொரு பக்கம் இருக்கட்டும். இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேலண்ட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு 3 நாளைக்கு முன்பு மிகப்பெரிய நார்த்தன் கமாண்டன் பகுதியில், குறிப்பாக லெபனானுக்குள்ளே இருக்கக்கூடிய நார்த்தன் கமாண்ட் பகுதியில் நாங்கள் ஒரு டீப் ஆப்ரேஷன் ஒன்று மேற்கொண்டோம். இந்த டீப் ஆப்ரேஷனில் வெரி ஹை குவாலிட்டி ஆப்ரேஷன். இந்த ஹை குவாலிட்டி ஆப்ரேஷனில் மெனி ஃபோர்ஸஸ் டெப்ளாய்டு, ஏகப்பட்ட பேரை உள்ள களத்தில் இறக்கி ஒரு பெரிய தாக்குதல் நடத்தணும். இந்த தாக்குதலில் 2 பகுதியாக நாங்கள் பிரிச்சுக்கிட்டோம். ஒன்று நார்த்தன், இன்னொன்று சவுத்தன். நார்த்தன் சவுத்தன் அப்படி 2 பகுதியும் அப்படியே போயிட்டு நெருக்கினதுனால அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய பேர், அதாவது லெபனானில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கமாண்டர் வந்து நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க. நிறைய பேர், அவர் வந்து கணக்கே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இஸ்ரேல் தரப்பில். இப்படி தாங்க ஆரம்ப கட்டத்தில் நான் கூட இஸ்ரேலை நம்பினேங்க. எப்படி நம்பினேன் அப்படின்னா, அவங்க தகவல்களை நம்பி நான் சொன்னேன். அதனால தான் இப்போ நான் முன்னாடியே சொல்லிடுறேன், நம்புறதும் நம்பாததும் உங்கள் பொறுப்புங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஆரம்பத்தில் நிறைய எலி வலைகள் மாதிரி அங்கங்கே இருக்கிறது, அங்கே அப்படியே கொண்டு போய் கடல் தண்ணியை உள்ளே விட்டோம் அப்படின்னா அந்த பொந்துலேருந்து எலி எப்படி வருதோ அதே மாதிரி அமாசெல்லாம் வெளியே வருவாங்க. அப்படியே வெளியே வரும்போது நாங்கள் பிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் தண்ணியெல்லாம் விட்டுட்டாங்க. ஆனால் வெளியே வந்து பிடிச்சாங்களா அப்படின்னா இன்ன வரைக்கும் பிடிச்ச பாடு இல்லை. அந்த ஆங்கிளில் தான் நான் எதையும் நான் சொல்கிறேன். நான் நம்புறதை நம்பாத உங்களோட பொறுப்பு. ஆனால் மிகப்பெரிய நாங்கள் ஆப்ரேஷனை தொடங்கணும். குறிப்பாக சவுத்தர்ன் லெபனான் பகுதியில் பெரிய இழப்புகளை வந்து லெபனான் தரப்பில் சந்திச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் தரப்புலேருந்து இன்னும் அவங்க கிளைம் பண்ணலை. ஆனால் அமெரிக்கானுடைய ஃப்ளோட்டிங் துறைமுகம் மாதிரி ஒன்று அமைக்கிறாங்க இல்லையா, சென்ட்ரல் காசா பகுதியில் பெரிய அளவுக்கு அமைக்கிறாங்க இல்லையா, அந்த பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்க, திடீர்னு ஒரு 2 தாக்குதலை நடத்தியிருக்காங்களாம். இந்த 2 தாக்குதலில் சேதாரம் எதுவும் இல்லை, பட் நாங்கள் சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம். இருந்தாலும் இதற்கு மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. லைட்டாக ஒரு சின்ன பகுதி லைட்டாக அப்படி டேமேஜாக இருக்கிறதா. ஸோ ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். நீங்கள் அமைதிக்கான முயற்சியில் பெரிய அளவுக்கு காசாவுக்கான உணவு விநியோக உற்பத்தியில் வந்து இறங்குவீங்க, உங்கள் மீது தாக்கல் நடத்துவாங்க. ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் என்ன சொல்லுவீங்கன்னா, எங்களுக்கும் இந்த யுத்தத்துக்கும் சம்மந்தம் இல்லை, எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் சம்மந்தமே இல்லை, நாங்கள் உதவி செய்கிறதுக்காக தான் வரோம், அதாவது அமைதி ஏற்படுத்துவதற்கு தான் வரோம். சிம்பிளாக நம்ம பாஷையில் சொல்லலாம், கூல் டவுன் கூல் டவுன் சொல்வதற்காக தான் நாங்கள் வரோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நிச்சயம் இது மாதிரியான தாக்குதல் அங்கே நடக்கும். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இன்னும் 2-3 தாக்குதல் நடக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வேறு வழி இல்லை, நாங்களும் இஸ்ரேலுடன் இணைந்து தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்று கூடிய விரைவில் சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் டெம்பரரியாக எங்கள் வந்து காசாவுக்குள்ளார நிலைநிறுத்தும் போது இதுக்கான கருத்துக்கள் வந்தது. நம்ம கூட அப்படியே அரசல் புரசலாக இதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதற்கான முதல் படிகளை எட்டிவிட்டார்கள் அமெரிக்க தரப்பிலிருந்து. இன்னும் தாக்குதலுக்கான பொறுப்பை யாராவது ஏற்றிருக்கிறார்களா என்றால் யாரும் ஏற்கவில்லை. ஆனால் அமெரிக்க தரப்பிலிருந்து யூஎன்ல இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான தலைமை பொறுப்பிலிருந்து கூட்டு வந்து பாருங்கள், நீங்களே பாருங்கள், அவங்க தாக்குதல் நடத்தியதில் இந்த அளவுக்கு காயமடைந்திருக்கிறது, அதாவது உடம்புல இல்லை, அங்கே இருக்கக்கூடிய பகுதியிலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூஎன் ரெஃபரன்சேட்டிவ் வந்து பார்த்துருக்குறாங்க. அமைதிக்காக வந்த இடத்துல நீங்கள் தாக்கல் நடத்துகிறீங்களா அப்படின்ற மாதிரி. சமீப காலமாக இந்த 17 நாடுகள் வந்து ஹமாஸுக்கு எதிராக ஒரு கோரிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த பிணைய கைதிகளை விட்டுருங்கன்னு சொல்கிற ஒரு தகவலில் தொடங்கி அடுத்தடுத்த திட்டங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இந்த பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஆங்கிளையும் நம்ம பார்த்தலாம். மீண்டும் ஒரு தடவை ஈரான் வந்து குறிப்பாக கொலம்பியா யூனிவர்சிட்டியில் நடந்த போராட்டத்தை தொடர்ந்து அமெரிக்கா முழுவதும் மிக கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு அமெரிக்கா தான் உலகத்திலே ஜனநாயகத்துக்கான எடுத்துக்காட்டு என்பதை இப்போ தற்பொழுது விளக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த எடுத்துக்காட்டை நாங்கள் ஒருபொழுதும் எடுத்துக்கொள்ள மாட்டோம். அமெரிக்காவுடைய உண்மையான முகத்தை நம்ம தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜனநாயகம் என்ற போர்வையில் ஒழுதி கொண்டு இருக்கும் அமெரிக்கா என்று வெளிப்பட்டு விட்டது அவருடைய உண்மை சொரூபம், உண்மையினுடைய முகம் அப்படின்னு ஈரானுடைய பிரசிடென்ட் ரெய்சி அவர்கள் தனது கருத்தை தெரிவித்திருக்கிறாங்க. இந்தியாவும் முதல் முறையாக ஓடி வந்து எதிராக மிகப்பெரிய தனது கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த கைது நடவடிக்கையை முழுமையாக நாங்கள் கண்டிக்கிறோம், இது ஜனநாயகத்துக்கு எதிரான செயல். சமீப காலமாக நீங்கள் இந்தியா மீது கருத்து தெரிவிப்பதன் காரணமாக நாங்களும் இங்கே பதில் கருத்துக்களை தெரிவிக்கிறோம் அப்படின்னு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த ஒரு கருத்தை வந்து முன்னிலை வச்சிருக்காங்க. குறிப்பாக அங்கு கைது, அதாவது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடுகின்ற மாணவர்களை கைது செய்வதற்கு எதிரான குரலை எழுப்பியிருக்கிறது. இது வரைக்கும் 2 நாடுகள் சொல்லியிருக்காங்க, ஒன்று ஈரான், இன்னொன்று இந்தியா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் மற்ற நாடுகள் யாருமே எதுவுமே சொல்லலை. சரி, இப்போ நம்ம நேராக எங்கே போகலாம்? உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் அப்படின்னும் போது ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு டேங்கை பார்த்துக்கோங்க, இந்த பீரங்கி டேங்கை இந்த ட்ரோன் தாக்குதலால் பெரிய இலக்காகிறனால என்ன பண்ணிட்டாங்க, இப்படி மேலே ஒரு கூடாரம் மாதிரி போட்டு நவீன டென்ட் ஒன்று அமைச்சிட்டாங்க மேலே. சப்போஸ் வந்து ட்ரோன் வந்து தாக்கலன்னா மேலே இருக்கிற டென்ட்டு தான் காலியாகும், அதுக்கப்புறம் நாங்கள் சேஃபாக பார்த்துக்குறோம்ன்ற மாதிரி டென்ட்டை ஒன்று அமைச்சிட்டாங்க. இந்த டென்ட்டு இது ஒவ்வொன்றா இதுக்கப்புறம் எல்லை களத்தில் முன்களத்தில் போகிற எல்லா வாகனங்களும் நாங்கள் பொறுத்துறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ட்ரோன் தாக்குதலால் நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் கொடுக்கப்படுகிற 61 பில்லியன் கொஞ்சம் ட்ரோனுக்கு அதிகமாக ஒதுக்குனீங்கன்னா வேறு வழியில் நாங்கள் இந்த மாதிரியான சூழ்நிலை வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல தான் யார் வந்திருக்கிறாருன்னா ஜான்சன் அவர்கள், அதாவது அமெரிக்காவுடைய ஸ்பீக்கர் வந்து நீங்கள் ஏன் ஒத்துக்கிட்டீங்க, 61 பில்லியனுக்கு ஒத்துக்கிட்டீங்க, ஏன் ரொம்ப எதிர்ப்பு மனநிலையில் இருந்தீங்க, கொடுக்க மாட்டீங்கன்னா சொன்னீங்க அப்படின்னு சொன்னதுக்கு எங்கிட்ட வந்து சிஏனுடைய முக்கியமான அஃபீஷியல்ஸ் வந்து ஒரு மீட்டிங்னு சொன்னாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து இன்டெலிஜென்ட் அசஸ்மெண்ட்டுக்கு தேவைக்காக நம்ம நிச்சயம் ஒதுக்கியே தீர வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்ற மாதிரி எங்களை என்னை வந்து பிடிச்சி பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க. அவங்க சொன்னதை பிளாக்மெயில் பண்ணதுனால தான் நான் ஒத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஆனால் அந்த ஃபண்டிங் ஒதுக்கிட்டாங்க. இங்கே நம்ம எல்லை பகுதியில் நம்ம நாட்டை காப்பாற்ற வேண்டிய பகுதியில் இன்னும் ஃபண்டிங் ஒதுக்கலைன்னா அதுக்கு ஒதுக்கலை, அதுவுமே கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ திடீர்னு அந்தர்பல்ட்டி ஆறுமுகமாக வந்து மாறி இருக்கிறாங்க.
சீனா தரப்பிலிருந்து 2 நாடுகளுக்கு கடுமையான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று பிலிப்பைன்ஸுக்கு வந்து இப்போ சமீபத்தில் அமெரிக்கா மிசைல்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் கடுமையான கண்டனம் திரட்டன் பண்ணியிருக்காங்க. என்ன அமெரிக்கா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அதே போல் இந்தியாவையும் சேர்த்து மிரட்டியிருக்காங்க. ஏன்னா இந்தியா வந்து பிரம்மோஸ் ஏவுகணை கொடுத்ததுனால என்ன இந்தியா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பிலிப்பைன்ஸுக்கெல்லாம் ஆயுதங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு அமெரிக்காவும் ஒரு பக்கம் மிரட்டி இருக்காங்க, இந்த பக்கம் வந்து இந்தியாவையும் மிரட்டி இருக்கிறாங்க சீனான்னு எடுத்துக்க முடியும். அதே சமயத்தில் சீனானுடைய யூஎஸ் ஸ்டேட், அதாவது யூஎஸ் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனாவும் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக நியூட்ரலாக இருக்க முடியாதான், அவங்க ஏதாவது ஒரு பக்கம் சாஞ்சு தான் ஆகணுமா, வேறு வழி இல்லாமல். அது இல்லாமல் அவங்க சமீப காலமாக ரஷ்யா பக்கம் சாஞ்சு தான் ஆவாங்க, வேறு வழி இல்லாதனால நம்ம அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறதுலாம் வேஸ்ட்டு, பொருளாதாரத்தை போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், இனி எதுக்கு அவங்க கிட்ட பேச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு மாற்றம் என்ன தெரியுங்களா, மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ், நான் உங்களுக்கு 2 நாளாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி. கிரீஸ் வந்து உக்ரைனுக்கு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸு S-300 கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. காரணம், அமெரிக்கா ஓடி வந்து அவரை கூல் டவுன் பண்ணி துருக்கி தாக்கல் நடத்தினா நான் அவங்கள பாதுகாக்க வேண்டிய முதல் ஆள் நான் தான் ஓடி வந்து அண்ணன் பாதுகாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால கிரீஸ் வந்து கொடுக்குறேன்லாம் சொன்னாங்கல்ல. திடீர்னு கிரீஸோட பிரைம் மினிஸ்டர் மிஸ்டோ டாக்கிஸ் என்ன சொல்லிட்டாரு, இந்த மிஸ்டோ டாக்கிஸ் அவர்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்தோம், மீதி இந்த ஆயுதங்களை தவிர மீதி எல்லா நாளும் நாங்கள் உக்ரைனுக்கு என்ன நாளும் கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு அவங்க ஆதரவாக பேசணுமா, இல்லை அங்கேருந்து ஒரு கடும் கண்டனத்தை தெரிவிக்க வேண்டுமா, இல்லை இங்கிருந்து கடும் கண்டனத்தை தெரிவிக்க வேண்டுமா, என்னன்னாலும் பண்ணுறாங்க. ஆனால் ஆயுதங்கள் மட்டும் இப்போதைக்கு எங்களுக்கு கொஞ்சம் இந்த கொஞ்சம் கிரிட்டிக்கல் கண்டிஷனாக இருக்கிறது, எங்களுடைய டிஃபென்ஸினுடைய கேப்பபிலிட்டி கொஞ்சம் பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது, அதனால் இப்போதைக்கு விட்டுருங்க பாஸ் அப்படின்னு திடீர்னு நீ காலையில் எழுந்திரிச்சு ஒரு ஞானம் பிறந்ததுனால இப்படி சொல்லிட்டாரு. சரி, இதுதான் அப்படின்னா நேட்டோ நாடுகளும் யூரோப் யூனியனும் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்பெயினை பிடிச்சி ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுத்து தான் ஆகணும், சொல்லுங்கள் சொல்லுங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ ஏன் இப்படி போட்டு எங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு ஜெர்மனி வேறு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இல்லை இப்போ தான் அவங்க கொஞ்சம் வாங்கினாங்கன்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாங்களாம், ஃபுல் ஆன்டி ஏர்கிராஃப்ட் லான்ச்சர்ஸ் கொடுக்கலையா, சும்மா பாதி பாதி கொடுத்து அமைச்சிருக்காங்களாம். ஜெர்மனி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லையே அவங்க இப்போது இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா 1 பில்லியன் அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க எங்ககிட்ட தான் patriotic air defence. Boris Pistorius வேறு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். யார் போரிஸ் பிஸ்டோரியஸ்? ஜெர்மனியுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். அவர் வேறு கன்ஃபார்ம்டாக சொல்லியிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி ஏன் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க எங்களுக்கு தெரியலையேன்றாங்க. எவ்வளோ விவரமாக இருக்கிறாங்க பாரு ஜெர்மனி. அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் இல்லையா, இவங்க கிட்ட இருந்து யார் யாரெல்லாம் விலைக்கு வாங்கிட்டு போகிறாங்களோ அவங்கள பிடிச்சி ப்ரெஷர் கொடுக்குறது, நீங்கள் கொடுங்க நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க கொடுப்பாங்களான்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க, யூரோப்பியன் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் போலந்து மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, வசனம் மட்டும் பெரிய வசனம், அப்படி சாதாரண வசனம்லாம் கிடையாது. பெலாரஸினுடைய தலைவர் லூகா சென்ஸ்கோ இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ட்ரோனு லிதுவேனியாவிலிருந்து பறந்து வந்திருக்கிறது, அதை நாங்கள் சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம். பட் அப்போ நேட்டோ நாடுகள் எங்கள் மீது தாக்கல் நடத்தி எங்கள் நிலப்பரப்புகளை ஆக்கிரமித்து இங்கிருந்து ரஷ்யாவை தாக்கல் நடத்துவதற்கு மிகப்பெரிய திட்டங்களை தீட்டியிருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் கனவில் கூட அது நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
நேற்று கிட்டத்தட்ட எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பெலாரஸ் ஃபுல்லாக நியூக்ளியர் வெப்பனை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்திட்டாங்க. அப்படி எல்லாம் வரிசையாக நிறுத்தி வச்சுக்கிட்டாங்க. நீங்கள் எங்கள் மீது ஒரு தாக்கல் நடத்துனீங்கன்னா நாங்கள் அணு ஆயுதத்தை போட்டுவிட்டு போய் கொண்டே இருப்போம்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் லூக்கா சென்ஸ்கோ அவர்கள்ட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு, அவங்க பாருப்பா அந்த சிவப்பு கலர் பட்டன் இருக்குல்ல, ஓடி போய் நீ பாட்டு அழுத்திட்டுனா போதும், அது பாட்டு அந்த பக்கம் விழுந்து வெடிச்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தைரியமாக இரு அப்படின்னு ஒரு தைரியம் சொல்லிட்டாங்க. எங்ககிட்டயும் அணு ஆயுதம் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள், ரஷ்யா அளித்த நன்கொடையின் பேரில் எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் போலந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹலோ யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, நேட்டோ நாடுகளும் நாங்களும் இணைஞ்சோம் அப்படின்னா ரஷ்யாவாவது ஒன்றாவது அப்படி புழிஞ்சிடுவோம், ஜூஸ் புளியும் அப்படி புழிஞ்சு குடிச்சிடுவோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா, போலந்து தரப்பில் திடீர்னு இன்றைக்கி ஒரு வீர வசனத்தை சொல்லியிருக்காங்க. ரஷ்யாலாம் எங்கள் கிட்ட தாக்கு பிடிக்காது, நேட்டோவே தேவையில்ல, போலந்து நாங்களே போதும், ஆயுதம் அந்த அளவுக்கு இருக்கிறதுன்னு இருக்காங்க. உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆப்ரஹாம் டேங்க் இருக்கு இல்லையா, ஆப்ரஹாம் டேங்கை வந்து வேணான்ட்டாங்க திடீர்னு. ஏன்னா ஏற்கனவே முன்களத்துக்குள்ள ஒரு 31 கொடுத்தாங்க. அந்த 31 வந்து 5 லாஸ்ட் ஆயிடுச்சு. மீதியுமே கூட என்னாச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய சேறு சகதியில் பெரிய அளவுக்கு பெருசாக சக்ஸஸ் ரேஷியோ இல்லை. அதனால் இப்போ அந்த 61 பில்லியன் மிகப்பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்க போகிறாங்க. இந்த ஆயுதங்களோட லிஸ்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கிறது. Drone, artillery ammunition, UAE weapon, air to air missiles, fighter jet, அப்படியே ரம்பி இப்போ கொண்டு வந்திருக்கனால கியூவே ஃபுல்லாகிடும், நிறுத்துறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு இப்போ ஆயுதங்களை கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க உக்ரைனுக்கு. அதனால் எல்லாத்தையும் கொடுங்க, அந்த ஆப்ரஹாம் டேங்கை வேணாம், இப்போ ஜெர்மனியோட லெப்பார்டு டேங்க் வேணாம், போதும். உங்கள் வசனத்தை நம்பி இந்த விளம்பரங்கள் மட்டும் கவர்ச்சிகரமாக இருக்கும், அதை நம்பி நம்ம வாங்கணும்னா ஏமாந்து புஷ்ஷுன்னு போயிடுவோம். நிறைய அது அனுபவம் நம்மளுக்கு இருக்கிறது. அந்த மாதிரி அனுபவத்தில் நம்பி ஏமாந்து போனவங்க உக்ரைன் ஒன்று தான். ஆப்ரஹாம் டேங்க்கு, லெப்பார்டு டேங்க்கு, இந்த எல்லாம் விளம்பரத்தை நம்பி அவங்க கொடுத்த பில்டப்பை நம்பி அப்படியேங்க அப்பா வந்தால் ரஷ்யா பின்னங்கால் படரடிச்சு ஓடிடும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அங்கே என்னமோ வேறு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் உக்ரைன் தரப்புலேருந்து ஐயா நீங்கள் என்னன்னாலும் கொடுங்க, இந்த ஆப்ரஹாம் டேங்கை கொடுத்துடாதீங்க, ஜெர்மனி நீங்கள் என்னன்னாலும் கொடுங்க, அந்த லெப்பார்டு டேங்கை எப்போதைக்கு எங்களுக்கு கொடுக்காதீங்க, போதும், உங்களோட சாதனைகள் எங்களுக்கு போதும், எங்களுக்கு வேதனை கொடுத்து விடாதீர்கள், மற்ற ஆயுதங்களை கொடுங்கள். குறிப்பாக ஜெர்மனியா டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸும், நீங்கள் அமெரிக்காவா ATACMS missile, long range missiles ரெண்டையும் கொடுங்க, அடி என்ன அடித்து நொறுக்கி தள்ளுறோம் ஆனால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு தகவல் கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்கிறது. என்னப்பா அது, என்ன ஆபிரகாம் டேங்கு கொடுத்த விளம்பரம்லாம் நீங்கள் வேறு லெவலில் இருந்ததில்ல, அது கொடுக்கும்போதெல்லாம் ஆஹா ஐயோ ஓஹோ அப்படின்லாம் சொன்னாங்க. ஜெர்மனி கொடுக்கப்பட்ட நவீன ஆயுதங்கள் டேங்க் எல்லாம் சரி, அதே மாதிரி மற்ற நாடுகள் கொடுக்கப்பட்ட நவீன ஆயுதங்கள் டேங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மே 9 இப்போ பரேடு டே ஒன்று நடத்துகிறாங்க ரஷ்யாவில். அதில் ஃபுல்லாக மக்களுடைய பார்வைக்காக வைக்கிறாங்க. அங்கே பாருங்கள், ஜெர்மனுடைய அதிநவீன ஆயுதங்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, பாருங்கள் மக்களே பாருங்கள் அப்படின்னு வைக்க போகிறாங்கன்ற தகவல் இன்னும் கொஞ்சம் பரவி இருக்கிறது. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3-4 விஷயங்கள் பேசிடலாம். ஒன்று, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தனது செல்வாக்கை அமெரிக்கா இழந்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா சாண்டிலிருந்தும் மக்கள் வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க, நைஜர்லேருந்து வெளியேறிட்டாங்க, சாண்டிலேருந்து முழுமையாக வெளியேற தொடங்கிட்டாங்க. இது ரெண்டாவது வெற்றி. அது இல்லாமல் சாண்டில் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கானுடைய நிறுவனம், குறிப்பாக கெயின் எக்ஸானுடைய நிறுவனத்தை அரசுடைமையாக்க போகிறோம் அப்படின்ற ஒரு தகவல் அமெரிக்கா தரப்பில் கதி கலங்கி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அந்த ஆயில் நிறுவனம், அமெரிக்காவுடைய நிறுவனம் மிகப்பெரிய அளவுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. ஸோ மில்லியன் கணக்கான தேரக்கூடிய இந்த ஆயில் நிறுவனம் அரசுடைமையாக்கப்படும் அப்படின்றது இன்னொரு ஷாக்கிங் நியூஸ். அதாவது இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ரஷ்யாவுடைய சொத்து அரசுடைமையாக்கப்பட்டால் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா பிரான்ஸுடைய இதையும் அமெரிக்காவுடைய சொத்துக்களை அரசுடைமையாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரே ஒரு செய்தியோட முடிச்சிடலாம். குறிப்பாக பாரிஸில், குறிப்பாக லண்டனில் என்ன அப்படின்னா சைக்கிள் வந்து அதிகம் பண்ணியிருக்காங்களாம். காரை விட கம்பேர் பண்ணும்போது சைக்கிள் தான் அதிகமாக இருக்கான் பாரிஸில். 11.3% மக்கள் சைக்கிள் வச்சுருந்தாங்கன்னா அதோட கம்பேர் பண்ணும்போது 4.3% தான் வந்து ஃபோர் வீலரே வச்சுருக்காங்களாம். அந்த அளவுக்கு மக்கள் ஆரோக்கியமாகவும் இருக்காங்களாம், இந்த காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்களாம். நல்ல விஷயந்தான் இல்லை, சூப்பரான விஷயம் இல்லை. இங்கே சைக்கிள் அதிகரித்தா நல்லா தான் இருக்கும். பட் அங்கே கிளைமேட்டு கரெக்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலில் நம்ம சைக்கிளில் ஓட்டிகிட்டு போனோம் அப்படின்னா சைக்கிள் மட்டும் தான் போகும், ஆள் இருக்க மாட்டோம், சுருண்டு அந்த பக்கம் விழுந்து கிடப்போம் இல்லை, அந்தளவுக்கு இங்கே வெயிலாக இருக்கிறது. சரி, ஒன்று. இரண்டாவது என்னென்னா அதே யூகே இன்னொரு ஒஸ்ட்டு ரேஷம் என்ன அப்படின்னா சைல்டு ஆல்கஹால் கன்சப்ஷன் வந்து வேர்ல்டுலேயே எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னா அது ஏஜ் 13லேருந்தேவான். 13லேருந்தே பசங்க வந்து பர்த்டேனாவே பொதுவாக கொண்டாட போயிடுறாங்க. வேறு ஏதாவது சின்ன விஷயம் வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் கொண்டாட போயிடுறாங்களா. அந்தளவுக்கு எப்போ 13 வயசுலேயே நம்மளாம் காலேஜ் முடிஞ்சு போனால் கூட எப்போ ட்ரீட்டுனா அந்த பக்கம் திரும்பி பார்க்குற வயசாகி போச்சு. ஆனால் இங்கே பசங்க 7வது 8வது படிக்கும் போதே ஆரம்பிக்கிறாங்கன்ற போது கொஞ்சம் ஷாக்கிங் சர்ப்ரைஸ் ஆகிறது. அதை வேர்ல்டுலே யூகே தான் வந்து ஆல்கஹால் கன்சப்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக தாலிபான்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கடைகளில் அந்த பொம்மையெல்லாம் இருக்கும்ல, அந்த துணியை சேல்ஸ் பண்ணுறதுக்கான பொம்மைகள்லாம், அதை வந்து பொம்மை வைக்கிறது கரெக்டு தான், பட் ஃபேஸை வந்து மறைங்க, அப்படி இல்லைன்னா பனிஷ்மெண்ட்டுக்குள்ளாக்கப்படுவீங்க அந்த கடைகள்னு சொல்லிட்டு ஃபேஸை மட்டும் மறைச்சிடுங்கன்ற ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்களாம். ஸோ இந்த ஒரு தகவல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால இந்த ஒரு நியூஸ் ஆட் பண்ணால் ஒரு சிலருக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்கலாம். இந்த மாதிரி செய்திகளை எங்ககிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தனால உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.